பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலகத்தில் இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க அதிகமான பேர் இருக்காங்க. இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவங்களுக்கு அசதி, சோர்வு, டயர்னஸ் இருக்குது, சோர்வாக இருக்குதுன்றாங்களா, இது பெரும்பாலும் அதிகமாக இருக்குது. இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, அதுலேருந்து சீக்கிரமாக வெளியே வர்றதுக்கு, நல்லா ஸ்டெமினா கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான இயற்கை மருத்துவத்தில் மருந்து இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்து தேர்ந்தெடுக்கிற காய் பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய். இது நாட்டுக்காயாக இருந்தாலும் சரி, ஹைபிரிடாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். நாட்டுக்காய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டானது. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரையும் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, ஸ்கூல் படிச்சுட்டு வராங்க, இல்லை கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, இல்லைனாக்கா பார்த்தீங்கன்னா கடைங்களில் வேலை செய்கிறாங்க, கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வராங்க, வரும்போது வீட்டில் ரொம்ப அசதியாக சோர்வாக வராங்க அப்படின்றவங்களுக்கு நான் சொல்கிற காய்கறி விதத்தில் பன்னெண்டு கருக்க பன்னெண்டு வகையான காய்கறிகளையும் அதனோட தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதை பச்சையாக கட் பண்ணி மிக்சியில் போடுங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணியை, அரை டம்ளர் தண்ணியை தேவையான அளவு ஊற்றி நல்லா அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி அதை அப்படியே சாறு குடிக்கணும். இதுதான் காய்கறி வைத்தியத்தில் சாப்பிடும் முறை, சரிங்களா? இல்லைனாக்கா பச்சையாக கடிச்சு மாரி சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்கள் பல்லில் பட்டு நாக்கில் பட்டு அந்த உதடோடு மெண்டு நல்லா சாப்பிடும்போது, உமிழ்நீரோடு சேர்ந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அது மருத்துவ குணம் அதிவேகமாக இருக்கும். நூறு சதவீதம் அது சீக்கிரமாக வேலை செய்யும். சரி, இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அசதி, சோர்வு, டயர்னஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிடவே முடியாது, சோர்ந்து சோர்ந்து இருப்பாங்க. அவங்களுக்கு காலையில் நூறு கிராம், மதியம் நூறு கிராம், நைட்டு நூறு கிராம் மிக்சியில் போடுங்க. அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி அந்த சாறை அவங்களுக்கு குடிக்க கொடுத்தீங்கன்னா குளுக்கோஸ் போட்ட உடனே எப்படி ஸ்டெமினா வருது உடம்புக்கு, அது மாதிரி உடனே ஸ்டெமினா வந்துடும். அசதி, சோர்வு, டயர்னஸ் உடனே போயிடும். அதே மாதிரி சர்க்கரை நோயால் ஏற்பட்ட பாதிப்பு என்னென்ன? பாத எரிச்சல், அதிகமாக பசி எடுக்கிறது, அசதி, சோர்வு, டயர்னஸ் இருக்குது, தூக்கம் வராமல் கஷ்டப்படுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வயிறெல்லாம் ஒரு மாதிரி உப்பசமாக இருக்கிறது, அடிக்கடி யூரின் போகிறது, கண் மங்கலாக இருக்கிறது, உடம்பெல்லாம் எரியிறது, இது மாதிரியான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி ஜூஸை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது படிப்படியாக படிப்படியாக குறையும். இது ரொம்ப அற்புதமான ஒரு காய்கறி. அது மட்டும் இல்லை, சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க யார் வேணாலும் நீங்கள் இதை எடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சங்களவு கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப அசதியாக ச டயர்டாக வராங்க, இல்லை வீட்டு வேலைக்கு செஞ்சு ரொம்ப டயர்டாக இருக்கீங்கன்ற போது ஒரு நூறு கிராம் பீர்க்கங்காய் எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதில் நாட்டு சக்கரை போட்டு நல்லா கலந்துட்டு ஸ்பூனில் எடுத்து கூட சாப்பிட்லாம். அப்படின்னு உமிழ்நீரோடு கலந்து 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 சாப்பிடும்போது அந்த அரை டம்ளர் குடிக்கிற வேலைக்கே உங்களுக்கு நல்லா எனர்ஜி வந்துடும். ஒரு ரெண்டு குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றினா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஸ்டெமினா வந்துடும், சரிங்களா? அந்த அளவுக்கு உடலில் இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துறதுல முக்கியமான காய்கறி பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கங்காய். இதை வந்து ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது பார்த்தீங்கன்னா இப்படி பச்சையாக சாப்பிட்ணும். இப்படி சாப்பிடும்போது நல்லா இனிப்பாக இருக்கும், வெள்ளரிக்காய் மாதிரி டேஸ்ட் இருக்கும், நல்லா சாப்பிட்லாம். இப்படி உண்மை உமிழ்நீரோடு நீங்கள் கலந்து சாப்பிடும்போது என்னென்னா அந்த உமிழ்நீரோடு இது கலந்து உள்ளுக்கு போகும்போது மருத்துவ குணம் அதிகமாக இருக்குன்னு சொல்ல வரேன். சரிங்களா? வீட்டு வேலை செய்கிற பெண்மணிகள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக கட்டிலையோ சோபாலையோ உக்காரீங்கன்னு வைங்களேன், சேர்லேயோ உட்கார வைங்களேன், ஒரு நூறு கிராம் பீர்க்கங்காய் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி நாட்டு சக்கரை எடுத்து போட்டு நல்லா கலக்கிட்டு டீ காப்பி குடிக்கிற மாதிரி அப்படியே குடிச்சிட்டே, ஒரு வேளை நீங்கள் டிவி பார்க்கறதா டிவி பார்க்கலாம், இல்லை மொபைல் பார்க்கறதா பார்க்கலாம். அது குடிச்சிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த எனர்ஜி வந்துடும் சொல்ல வரேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது டிவி மொபைலெல்லாம் பார்க்கக்கூடாது, இருந்தாலே பழகிட்டீங்க சரி இப்படியாவது சாப்பிடுங்களேன்னு சொல்ல வரேன், அவ்வளோதான். சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சங்களவு கொடுக்கலாம். அதேமாதிரி காய்ச்சலால் அவதிப்பட்டிருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இந்த பீர்க்கங்காய் ஜூஸை நீங்கள் தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா ஒரு மூணு நாள் தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா அந்த காய்ச்சலே இல்லாமல் போயிடும். அதே மாதிரி இந்த ஜூஸ் கொடுத்து மூணு மணி நேரத்தில் அவங்களுக்கு வேர்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு வேர்க்காது. ஆனால் உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் வந்துருச்சுன்னா உடம்பு தன்னை தானே குணமாக்கிக்கும். இந்த கான்செப்ட் தாங்க. அதனால் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த பீர்க்கங்காயை அவங்களுடைய உணவில் வாரத்துக்கு இருமுறை மூன்று முறை பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்கங்காய் கூட்டாக செஞ்சு சாப்பிட்டாங்க, பீர்க்கங்காய் சாம்பாராக செஞ்சு சாப்பிட்டாங்க. அதனால தான் அவங்க உடலில் கொழுப்பே இல்லை, அதாவது கெட்ட கொழுப்பு தங்கவே இல்லை. கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுல ரொம்ப அற்புதமான காய்கறி. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலே இல்லாமல் பார்த்துக்கும். சரிங்களா? அதேமாதிரி சாப்பிடும்போது இந்த சாறை குடிக்கும்போது வயிறு உப்பசம், வயிறு இரைச்சல், கேஸ்ட்ரிக்கு பிரச்சனை, வாய்வு சம்மந்தமான பிரச்சனைகள் இது எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான காய்கறி இந்த பீர்க்கங்காய். இதை வந்து நீங்கள் உணவில் தொடர்ந்து சேர்த்துட்டே வரலாம். அதே மாதிரி இந்த பீர்க்கங்காயே இப்படி கத்தி வச்சு இப்படி சுரண்டிங்கன்னா ஒரு நார் மாதிரி வரும். அதாவது இந்த குருவி கூடு கட்டுறது சின்ன சின்ன நாராக எட்டு வருங்களா, அது மாதிரி நார் நாராக வரும். ஒரு இவ்வளோ நார் மாதிரி எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு கால் லிட்டர் இல்லை அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில், செக்கில் தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா கலக்கிட்டு சூரிய வெளியில் ஒரு ஏழு நாள் சூரிய ப புடம் போட்டிங்கன்னா ஏழாவது நாள் எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அந்த ஆயிலை தலைக்கு பூசிட்டு வந்தீங்கன்னா தலை குளிர்ச்சியாக இருக்கும், பித்தம் தணியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் குளிர்ச்சியாக இருக்கும், மூலாதாரம் சூடு இருக்காது, தலைமுடி அடர்த்தியாக வளரும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான காய்கறி. இது வரைக்கும் பெரும்பாலும் யாரும் சொல்லாத ஒரு தகவல். அதனால் நண்பர்களே, இந்த பீர்க்கங்காயை சிறு குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். உடல் சூடு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், பித்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், கொழுப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், உடம்புல ஸ்டெமினாவே இல்லை ரொம்ப சோர்வாக இருக்காங்கன்றவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவர் உடனே கிடச்சி உடம்பு தன்னை தானே குணமாக்குற வேலையை செய்யும். உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும். சரி நண்பர்களே, ஒருவேளை நீங்கள் பீர்க்கங்காயை சாப்பிடுவீங்க, அது எப்படியெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு இருந்தாக்க உங்களுடைய நல்ல பதிவுகளை கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.